திமுக கூட்டணி நார்த் இந்தியால எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க ஐஎன்டிஏ கூட்டணியில. இன்னும் கொஞ்சம் அமைதியாவே இருக்காங்களே, யாருக்காக?
ம். உறுதியாக இருப்பதெல்லாம் அமைதியா இருக்கும். மலை அமைதியா தானே இருக்கு. மண்ணுருண்டைகள் தான் சத்தம் பண்ணும். மண்ணுருண்டை தான் உருண்டுகிட்டே இருக்கும். இப்ப என்டிஏ கூட்டணிங்கிறது மண்ணுருண்டை.
முன்னூற்றி எழுபது தொகுதிகள்ல வாரேன்னு சொல்றாங்க, நானூறு தொகுதிகள் கூட்டணியோட வாரேங்கிறாங்க.
ஆமா ஆமா,
இந்த அளவுக்கு கான்பிடண்டா இருக்காங்க. ஐஎன்டிஏ கூட்டணி சொல்லிட்டாங்களா இவ்வளவு கான்பிடண்டா?
நீங்க கான்பிடன்ஸ் சொல்றீங்க, நாங்க சூழ்ச்சின்னு சொல்றோம். எப்படி ஒரு சகுனியோ கூனியோ சூழ்ச்சி செய்தார்களோ அந்த சகுனி கூனி ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்த ஒரு உருவம் யாருன்னா இப்போது நம்முடைய இந்திய பிரதமர்.
ஒரு மேயர் தேர்தலுக்கு இல்லாம பிரதமர் தலையிடுவாரு?
நிச்சயமா. ஆமா, நாளைக்கு ஒரு ஆபீஸ்ல ஹவுஸ் கீப்பிங்க்கு ஒரு தேர்தல் நடந்தா கூட அதுல bjp தான் தான் வரணும்னு நினைக்கும். தொடப்பத்தையும் பக்கெட்டையும் தூக்கிக்கிட்டு அவங்க வந்து நிப்பாங்க. நமக்கு வாய்த்திருந்த நிதி அமைச்சர் அப்படியே பாடி லாங்குவேஜ், அவங்க ஒரு நாட்டிய பேரொளி பத்மினி இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரி பேசுவாங்க. கண் அசைவு, கை அசைவு.
இல்ல, அப்படி ஒரு குற்றச்சாட்டு இன்னும் வைக்கப்படவில்லை. ஒரு நீதிமன்றத்துல போகலையே. நீங்க மோடி ஒரு பெரிய ஊழல் செஞ்சுட்டாரு அப்படின்னு இல்ல குறிப்பிட்டு
ஐயோ, இது பெரிய ஜோக் ஆஃப் the decade அல்ல, ஜோக் ஆஃப் the century.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க, பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King three sixty நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி மக்கள் தொடர்பு அணியின் மாநில துணைத் தலைவர் ஆண்டாள் பிரியதர்ஷினி இணைந்திருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம், நலமா இருக்கீங்களா?
மேடம் மேடம் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
முதல்ல அதை சொல்லுங்க.
அது உங்களை பார்த்ததுல மிகுந்த மகிழ்ச்சி இன்னைக்கு.
மகிழ்ச்சி தான்.
ஆஹ் மேடம், திமுக கூட்டணி நார்த் இந்தியால எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க ஐஎன்டிஏ கூட்டணியில. இன்னும் கொஞ்சம் அமைதியாவே இருக்காங்களே, யாருக்காக?
ம், யாருக்காகவும் இல்லை. நாங்க ஏன் அமைதியா இருக்கோம்னா, ஆழமாக வேரூன்றி இருக்கிறோம். எங்களுடைய கூட்டணியில் இருப்பவர்கள் கொள்கை பிடிப்போடு இருப்பதனால், பதவிக்காக அலையாததனால், தொகுதிக்காக அலையாததனால், நாங்க வேற யார்கிட்டயாவது போய் சேர போறோம், இந்த கட்சியில எங்களை கூப்பிடுறாங்க, இங்க எங்களுக்கு அதிகமாக த தொகுதிகள் தர்றாங்க, சீட் ஒதுக்குறாங்க அப்படிங்கிற அந்த பரபரப்பு எதுவுமே இல்லை. இங்க எல்லாருமே ஆழமாக வேரூன்றி நிற்கிறோம். அந்த அமைதியைத்தான் பொதுமக்கள் அல்லது ஊடகங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏன் அந்த என்டிஏ கூட்டணியில அவ்வளோ அலப்பறை, அவ்வளோ பரபரப்பு? ஏன்னா அவங்களுக்கு கொள்கை கிடையாது. எப்படியாவது தொகுதியை ஜெயிக்கணும், எப்படியாவது சீட் பிடிக்கணும், எப்படியாவது அதிகாரத்துக்கு வந்து சேரணுங்கிற அந்த பரபரப்பு இருப்பதனால அவர்கள் சொல்லுகின்ற திட்டங்களுக்கெல்லாம் யார் ஒத்து வருகிறார்களோ அவர்களே அவர்கள் சேர்க்க பரபரத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க சொல்லுங்களேன், இந்தியா கூட்டணி அப்படியே இருக்கு, என்டிஏ கூட்டணி இன்னமும் கதவுகள் விரிய திறந்திருக்குன்னு தானே பேட்டியிலே பேட்டியிலே சொல்றாங்க.
ம்.
அப்ப நீங்க கேட்க வேண்டிய கேள்வி அவங்கள பார்த்து. இந்தியா கூட்டணி மிகவும் உறுதி உறுதியாக இருப்பதெல்லாம் அமைதியா இருக்கும். மலை அமைதியா தானே இருக்கு. மண்ணுருண்டைகள் தான் சத்தம் பண்ணும், மண்ணுருண்டை தான் உருண்டுகிட்டே இருக்கும். இப்ப என்டிஏ கூட்டணிங்கிறது மண்ணுருண்டை, இந்தியா கூட்டணி என்பது அசைக்க முடியாத மலை. அதுல நீங்க உடனே கேட்பீங்க, இவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு. ஒரு குடும்பம்னு எடுத்துக்கோங்கப்பா. ஒரு குடும்பத்துல ஒரு அம்மா அப்பா குழந்தைகள் இருக்காங்க. குழந்தைகள் வளர்றாங்க, அவங்கவுங்களுக்கு தனித்தனி குடும்பம் ஆயிருது. ஆனா ஏதாவது ஒரு நிகழ்ச்சின்னு வரும்போது எல்லாரும் ஒன்னா சேர்றாங்கல்ல, அந்த மாதிரி அவரவர் சுயாட்சியோடு இருங்கள்.
ம்.
அவரவர் மாநிலத்துல நீங்க உங்களோட தனித்தன்மை என்னவோ அதோட இருங்க. ஆனா ஒரு பொது நோக்குன்னு வரும்போது அராஜகத்தை வீழ்த்த வேண்டும், சர்வாதிகாரத்தை வீழ்த்த வேண்டும் என்று வரும்போது நாம அத்தனை பேரும் ஒன்னா சேருவோம், ஒரு குடும்பத்துல இருக்க மாதிரி. அந்த புரிதல் எங்களுக்கு இருக்கு நிஜமாவே. இந்த புரிதல் தான் அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, அதிர்ச்சியா இருக்கு என்டிஏ கூட்டணிக்கு. இதை எப்படி உடைக்கிறது, அந்த குடும்பத்தை எப்படி சிதைப்பது, தொப்புள் கொடி பந்தம் மாதிரி இருக்கிறவங்களை எப்படி நாம இல்லாமல் ஆக்குவது, அதைத்தான் திரும்ப திரும்ப நம்முடைய ஒன்றிய தலைவர் யோசித்துக் கொண்டிருக்கிறார்.
இல்ல, அத பாஜக நேரடியா விரும்புறாங்களா?
நிச்சயமா இல்லைன்னா ஒவ்வொரு முறை நம்முடைய இந்தியா கூட்டணி நடக்கும்போது ஏதாவது ஒரு சர்க்கஸ், ஏதாவது ஒரு அறிவிப்பு இப்படிதானே வெளியிட்டு இருக்காரு நம்முடைய மொழி. யோசிச்சு பாருங்க, இது வரைக்கும் நடந்த கூட்டங்கள், இந்தியா கூட்டங்கள், அதற்கு உடனடியாக நம்முடைய என்டிஏ தலைவர் அல்லது நம்முடைய பிரதமரின் எதிர்வினை எப்படி இருந்தது? ஒரு காரணமும் இல்லாம திடீர்னு ஒரு சிறப்பு நாடாளுமன்றத்தை கூட கூட்டினார்ல, அதுக்கு எதுக்கு என்ன காரணம்? அப்ப என்ன நடந்தது? என்ன அஜெண்டா இருந்தது? எதுவுமே இல்லை. என்ன அஜெண்டானா என்டிஏ
பெண் பெண்களுக்கான ரிசர்வேஷன்லாம் அந்த சிறப்பு
அந்த ரிசர்வேஷன் நடந்ததா? கொடுத்திருக்காங்களா? இன் பிராக்டிஸ் வந்திருக்கா?
பில் பில் அம
பில்ல பாஸ் பண்றதே ஒரு விஷயமா? பில்ல எப்ப வேணா பாஸ் பண்ணிக்கலாம். அன்னைக்கு இந்தியா கூட்டணி நடக்க தே அந்த கூட்டம் நடக்கிற அப்பதான் அவர் பில்ல பாஸ் பண்ணணுமா? இப்படியாக அவர் செக்மேட் வச்சுக்கிட்டே இருந்தார். செக்மேட் வச்சு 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 எங்களுக்கு செக் கொடுக்கறதா நினைச்சிட்டு இருந்தார். இப்போ ராஜாவின் தலையே உருண்டு போய் கிடக்குது. நீங்களே பார்த்திருப்பீங்க சமீபத்திய.
சார் மூணு முன்னூற்றி எழுபது தொகுதிகள்ல வாரேன்னு சொல்றாங்க, நானூறு தொகுதிகள் கூட்டணியோட வாரேங்கிறாங்க.
ஆமா ஆமா,
இந்த அளவுக்கு கான்பிடண்டா இருக்காங்க. ஐஎன்டிஏ கூட்டணி சொல்லிட்டாங்களா இவ்வளவு கான்பிடண்டா?
நீங்க கான்பிடன்ஸ் சொல்றீங்க, நாங்க சூழ்ச்சின்னு சொல்றோம். சூழ்ச்சி, முற்ற முழுக்க சூழ்ச்சி. எப்படி ஒரு சகுனியோ கூனியோ சூழ்ச்சி செய்தார்களோ அந்த சகுனி கூனி ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்த ஒரு உருவம் யாருன்னா இப்போது நம்முடைய இந்திய பிரதமர் மாண்புமிகு மரியாதைக்குரிய ஐம்பத்தாறு இன்ச் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள். நிச்சயமா சொல்லலாம். அதற்கு நீங்க எங்க இருந்து சான்றுன்னு கேட்பீங்க. ஒண்ணும் இல்ல, இப்ப நடந்த மேயர் தேர்தல் பார்த்தீங்கல்ல, சண்டிகர் மேயர் தேர்தல், ஆஹ் அந்த தன்னுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுத்த கொடுக்கப்பட்ட அந்த சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில், யோசிச்சு பாருங்க கோபாலகிருஷ்ணன், சுதந்திரம் பெற்று இத்தனை ஆண்டு காலத்தில் உச்ச நீதிமன்றத்தில் வாக்கெடுப்பு நடந்ததா?
சண்டிகர் ஆமா, உச்ச நீதிமன்றம் கூட வார்ன் பண்ணியிருந்தாங்க.
உச்ச நீதிமன்றத்தில் ஒரு அந்த அந்த தேர்தலை நடத்திய ஒரு அதிகாரியை கூப்பிட்டு வைத்து உயர் உச்ச நீதிமன்ற நீதிபதி வீடியோ போட்டு காமிச்சு உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதியே இன்டராகேஷன் பண்ற அளவுக்கு ஒரு கேஸ் நடந்ததா இது வரைக்கும்?
வீடியோ எல்லாம் போட்டு பா காட்டினாங்க.
இல்ல இல்ல. அப்ப இது முதல் முறை என்னும் போது இந்த முதல் முறையை உருவாக்கிய பெருமை நம்முடைய பிரதமர் அவர்களைத்தான் சாரும். அந்த முதல்
யாரோ ஒருவர் தவறு பண்ணிட்டாங்கன்னா அதுவும் பிரதமர் தான் சாரும்னா, இது பிரதமர் தவறு பண்ணல, ஏதோ ஒரு ஒரு நபர் தானே, ஒரு அதிகாரி, அதிகாரி தவறு செய்தது பிரதமரை எப்படி சுட்டி
ஆஹ் சரி, பிரதம ஒரு அதிகாரி தவறு செய்தார்னு வச்சுக்கோங்க, உடனடியாக அந்த bjp சார்பாகத்தானே அந்த அதிகாரி நடந்தார். அப்ப அவரை கூப்பிட்டு கேட்டிருக்கணுமா இல்லையா, நீங்க ஏன் இந்த மாபெரும் தவறை பண்ணீங்க, வார்ன் பண்ணணும்.
வார்ன் பண்ணியிருக்கணும்.
அது எதையுமே பண்ணல. bjp அங்கே இருக்கின்ற கட்சியவாவது சொல்லியிருக்கணும், நீங்க ஏன் இந்த மாதிரி தவறு பண்ணீங்க, ஏன் இப்படி ஒரு மால் பிராக்டிஸ், உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு எல்லாம் கேட்டாங்களா? இல்லையே. உடனடியாக ஆம் ஆத்மியில இருந்து மூணு பேரை இங்க ஜம்ப் பண்ண வச்சாங்கல்ல. உடனடியாக என்ன சொன்னாங்க, இல்ல எங்களுக்கு இவர்கள் மீது நம்பிக்கை வந்துருச்சு, அதனால அவங்க ஜம்ப் பண்ணாங்க. அது எப்படி தேர்தல் வரைக்கும் அவங்க ஆம் ஆத்மியில இருக்காங்க, தேர்தல் முடிவு மாறுகிறது இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைங்கும் போது உடனே அங்க ஜம்ப் பண்ணி இல்ல ஜம்ப் பண்ணி இல்ல ஜம்ப் பண்ண வைத்து என்ன குதிரை பேரம் நடந்தது அங்க? அதுதானே ஒரு கேள்வி. உடனடியாக அங்க ஆம் ஆத்மியில இருந்து ஒரு மூணு பேரை இங்க இழுக்க முடியும் அப்படின்னா என்ன குதிரை பேரம் நடந்தது, ஒரு கேள்வி. அதுவும் தவிர அந்த தே மேயர் தேர்தல்ங்கிறது இந்தியா கூட்டணியின் வெற்றி. ஆம் ஆத்மி காங்கிரஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்த அந்த கூட்டணியின் வெற்றியாக நீங்கள் கருத வேண்டும். அது இந்தியா கூட்டணி
இல்ல அதுக்கும் நேரடியாக மோடியினுடைய தலையீடு இருக்கும் அப்படிங்கிறீங்க.
நிச்சயமா நிச்சயமா.
ஒரு மேயர் தேர்தலுக்கு இல்லாம பிரதமர் தலையிடுவாரு?
ஆமா, நாளைக்கு ஒரு ஆபீஸ்ல ஹவுஸ் கீப்பிங்க்கு ஒரு தேர்தல் நடந்தா கூட அதுல bjp தான் தான் வரணும்னு நினைக்கும். தொடப்பத்தையும் பக்கெட்டையும் தூக்கிக்கிட்டு அவங்க வந்து நிப்பாங்க. அந்த அளவுக்கு இந்தியாவை முற்ற முழுக்க கபலீகரம் செய்ய வேண்டும். ஒரு இண்டு இடுக்கு விடாமல் எல்லாவற்றையும் நாங்கள் தான் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற பேராசை பேராசை பேராசையின் ஒட்டுமொத்த வடிவம் bjp, நம்முடைய பிரதமர். அதனால அது மேயர் தேர்தல் தானே, இங்க உள்ள கார்பரேஷன் நம்முடைய மேயர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதானே. They don't leave any stones unturned அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஏன்னா அவங்களோட மிகப்பெரிய கனவு இருக்குல்ல, அகண்ட ஹிந்து ராஜ்யம் அப்படின்னு. அந்த அகண்ட ஹிந்து ராஜ்யத்துக்கு ஒரு கைப்பிடி மண்ணு கூட அவங்களுக்கு யாருக்குமே போய் சேர்ந்துடக்கூடாதுங்கிறது தான் அவங்களோட மாபெரும் சூழ்ச்சி. இந்த சூழ்ச்சி என்பது இன்று நேற்று வந்ததல்ல. அந்த ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் ஆரம்பித்த காலத்திலிருந்து அவர்களுக்குள் விதைக்கப்பட்ட விஷ விதை, அதைத்தான் இப்போது இவர்கள் அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நீங்க மோடி எதிர்த்து களமாட வேண்டும், இந்தியா கூட்டணி பல்வேறு மாநிலங்கள்ல வலுவாக இருக்கிறது, இதெல்லாம் சொன்னாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜகவையும் கடுமையா எதிர்க்கிறாங்க, திமுகவையும் கடுமையா எதிர்க்கிறாங்க. இன்னொன்னு சொல்லவா, திமுக கூட்டணியிலிருந்து பிளவுபட்டு நிறைய பேர் வெளியில வருவாங்க. பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
ம் ம் சொல்லட்டும். அவர் திடீர் திடீர்னு தூங்கி எழுந்து ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு போயிடுவார், தூக்கத்துல இருப்பாரு. அப்புறம் இந்த ஹைபர்னேஷன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. அந்த ஹைபர்னேஷன் எப்போ இருந்தது? மோடியோட கூட்டணியில இருந்தப்போ ஹைபர்னேஷன் இருந்தது. அப்ப சமூகத்துல தமிழ்நாட்டுல என்ன நடந்தது, தமிழ்நாட்டு மக்களோட உரிமை என்ன, அதற்காக நாம குரல் கொடுக்கணுமே, அதெல்லாம் செய்யாம தமிழ்நாட்டு மக்கள் விரோத கொள்கைகளுக்கு கூட அங்கே குரல் ஒத்துப்பாடினார், இந்த என்டிஏ கூட்டணிக்கு ஒத்துப்பாடினார். அப்புறம் சில பிரச்சனைகள் இல்லை, நீங்களே எங்களுக்கு வேண்டாம்னு மக்கள் அதிமுகவை உதறி தள்ளி அப்புறம் தான் அவருக்கு புரியப்பட்டது, ஓ நாம ரொம்ப நாள் டெல்லியிலேயே ஆட்சி பண்ண முடியாது, நம்முடைய பிரதமருக்கே அடிவரடி கொண்டு எல்லா நேரமும் நம்ம காலத்தை ஓட்டிட முடியாது, நம்மோட இடம் தமிழ்நாடு தான், தமிழ்நாட்டு மக்களின் நம்பிக்கையை பெறுவதுதான் நமக்கான அரசியல் எதிர்காலம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஈரோட்டு தேர்தலுக்கு அப்புறம் அவருக்கு திடீர்னு அந்த ஹைபர்னேஷன் தூக்கம் முழிச்சு, ஆஹ் எனக்கு சிறுபான்மையினர் ஓட்டு வேணும், நான் தமிழ்நாட்டு மக்களோட தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாட்டை எடுத்தாரு.
இப்ப வந்துட்டாங்கல்ல, இப்ப வந்துட்டாங்கல்ல, இனி சிறுபான்மையினர் ஓட்டு அதிமுக பக்கம் திரும்பும்ல.
திரும்பன்னு நீங்க சொல்றீங்க, சொல்ல திரும்பட்டுமா பாக்கலாமா? திரும்ப உம் உம்
சிறுபான்மையினர் மாநாடு நடத்தி சொல்றாங்க, கிறிஸ்தவ மாநாடு நடத்தி சொல்றாங்க, எடப்பாடி அவர்கள் சொல்றாங்க, மூன்று பேருமே சொல்றாங்களே சிறுபான்மையினர் எங்க பக்கம் இருக்காங்கன்னு.
அது ஏன்னா இந்த சிறுபான்மையினர் ஓட்டை வெற்றி பெற்று தாங்கள் திரும்பவும் தேர்தலில் வெல்வோம் அப்படிங்கிறது அவருடைய கனவா இருக்கு. நான் சொன்னேன்ல ஹைபர்னேஷன், அந்த ஹைபர்னேஷன்ல வந்த கனவுகள் இதெல்லாம். அதனால சொல்லட்டுமே, ஏன் நாங்க தடுக்கவே இல்லையே. அவருடைய கனவு சிறுபான்மையினர் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பது இருக்கட்டும். இதன் மூலமாக அவர் எதை நிரூபிக்கிறார் என்றால், நாங்கள் bjp யோட கூட்டணியில இல்ல, பிரதமரை விட்டு நான் வெளியில வந்தாச்சு, மோடியா லேடியான்னு கேட்ட அந்த காலத்தை போட்டு அதை தாண்டி டேடி தான் எங்களுக்கு எல்லாம்னு சொன்ன அந்த காலத்தையும் தாண்டி இப்போ நாங்க எங்களோட காலை ஊனி நிக்கிறோம், அதனால நீங்க எங்களை நம்புங்க அப்படின்னு ஒரு பிக்சர் ஒரு பிக்சர் கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கார். இதுவும் உண்மை இல்லை அப்படிங்கிறது மிக சமீபத்துல நம்ம சட்டமன்றத்துல நடந்த அந்த நிகழ்வு. கவர்னர் வெளிநடப்பு பண்ற, தன்னுடைய உரையை வாசிக்க மாட்டேன்ட்டு. அதை பத்தி அவர்கிட்ட கேட்டப்போ அவர் என்ன சொன்னாரு, இது பிர முதல்வருக்கும் கவர்னருக்குமான பிரச்சனை அப்படிங்கிற. முதல்வரும் கவர்னரும் யாரு? இவருக்கும் அவர் தான், அவங்க ரெண்டு பேரும் அதானே. அப்படி எதிர்கட்சி தலைவருங்கிறத தாண்டி இந்த தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கு எதிராக ஆளுநர் செயலாற்றுகிறார்னு ஒரு வார்த்தையை சொல்ல முடியலையே. ஒரு சேஃப் ஜோன்ல தானே தன்னை வச்சுக்கிறாரு. பின்னால் எதற்கும் தேவைன்னா நான் போய் bjp யில சேர்றதுக்கு வசதியா இப்போ அந்த கடினமான வார்த்தைகளை சொல்ல மாட்டேன் அப்படிங்கறது சொன்னாரா இல்லையா? இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? அதனால திரும்ப திரும்ப இவர் சொல்கிறார் என்றால் சொல்லட்டும், அது அவருடைய ஆசை, அவருடைய கனவாக இருக்கிறது. கனவை அவர் அப்படி வெளிப்படுத்துகிறார்.
ஒரு அதிமுக கூட்டணிக்கு இன்னும் சிலர் வர்றதுக்காக அவர் வெயிட் பண்ணலாம்.
இன்னும் சிலர்னா யார சொல்றீங்க?
கட்சிகள்
அஜித் பவார்லாம் இங்க யாரும் கிடையாது, திமுகலையும் கிடையாது, இந்தியா கூட்டணிலையும் கிடையாது.
நாங்கள் எங்களுக்கு பதவி ஆசைங்கிறது இருக்கா என்ன? நம்முடைய மோடி வேண்டுமானால் சொல்லலாம், என்ன ஐந்தாவது மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுங்கள். ஏன்னா இப்பதான் அவருக்கு ஞானோதயம் வந்திருக்கு. என்ன ஞானோதயம்? ஓ, மூன்றாவது இப்போதான் பிரதமர் பதவிங்கிறது மக்கள் சேவைக்காகன்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்காருப்பா. முதல் ரெண்டு டேர்ம் தேர்ந்தெடுத்தப்போ அவருக்கு மக்கள் சேவை தான் பிரதமர் பதவியோட முக்கிய நோக்கம்னு புரியாம மூன்றாவது டேர்ம்ல தான் சொல்றார், நான் இனிமேல் தான் மக்களுக்கு சேவை செய்ய போறேன் அப்படின்ட்டு. எவ்வளவு பெரிய ரியலைசேஷன் வந்திருக்கு இல்ல? அந்த மாதிரியாகத்தான் இருக்கு இவர் பேசுறது.
கிஷோர்
அதனால நீங்க சொல் திரும்ப திரும்ப கேட்கலாம், யாராவது இங்க இருந்து தாவுவாங்க இங்க இருந்து தாவுவாங்கன்னு. நிச்சயமாக இல்லை. அவர்களிடமிருந்துதான் நமக்கு வருவதற்காக மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
வாய்ப்பு இருக்கு.
நிறைய பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், என்டிஏ கூட்டணியில இருந்த நிறைய பேர் எங்களுக்கு சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்ப வந்து நிக்கிறாங்க திமுகவின் வாசலில். அதுவும் உங்களுக்கு தெரியும். அதை பத்தி எல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க.
இல்ல, ஆனா பிரசாந்த் கிஷோர் சொன்ன ரெண்டு விஷயம் சொல்ல, எடப்பாடியே சாதாரணமா எடை போட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி சொன்னாரு காங்கிரஸ் நூறு சீட்டுக்கு மேல வந்தாதான் மோடி எதிர்த்து ஆட்சி அமைக்க முடியும்னு சொன்னாரு.
உம்
இப்ப சொல்லுங்க, எடப்பாடியை சாதாரணமா எடை போட்டுறாதீங்க அப்படி.
உம் யாருமே எடப்போ எல்லாருக்கும் அவரவர் இடம் இருக்கிறது, அவரவர் உரிமை இருக்கு, இருக்கட்டும்.
இல்ல, அதுக்கு ஒரு வாக்கு வங்கி அவருக்கு இருக்கு.
அவரோட வாக்கு வங்கி அவருக்கு இருக்கும். இந்தியா கூட்டணியோட வாக்கு வங்கி எங்கள்கிட்ட இருக்கு. அதுல யாரும் கபலீகரம் செய்ய முடியாது. ஏனென்றால் இது மக்கள் நலம் சார்ந்த கூட்டணி. நம்முடைய முதல்வர் எடுத்திருப்பது சமூக நீதி சமநீதி கூட்டணி, மக்கள் நலம் சார்ந்தது. அதுக்கு சமீபத்துல வந்த அந்த ரெண்டு பட்ஜெட் நம்முடைய நிதிநிலை அறிக்கை சான்றாக இருக்கிறது. எத்தனை இடர்பாடுகள் நீங்களே பார்த்திருக்கீங்கல்ல. தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா கூட நிதி கொடுக்க மாட்டோம் என்று ஒன்றிய அரசு பிடிவாதமாக இருக்கிறது. நமக்கு வாய்த்திருந்த நிதி அமைச்சர் அப்படியே பாடி லாங்குவேஜ், அவங்க ஒரு நாட்டிய பேரொளி பத்மினி இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரி பேசுவாங்க. கண் அசைவு, கை அசைவு, எல்லாம் மொழி எல்லாத்தையும் பார்த்தா ஆச்சரியமா இருக்கும். அப்படிப்பட்ட மொழியில் உங்களுக்கு ஒரு பைசா கூட நாங்க கொடுக்க மாட்டோம்னு உத்தரவாதமா சொன்னாங்க. ஒன்றிய தலைவரும் திரும்ப திரும்ப அதுதான் சொல்லிட்டு இருக்கார். அப்படி எந்த விதமான நிதியும் வந்து சேராத போது கூட இப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி திட்டம் கொண்ட ஒரு நிதி அறிக்கையை எப்படி கொடுக்க முடியும் தமிழ்நாட்டார்? யோசித்து பாருங்க. அது இப்போ மிக சமீபத்துல வந்திருக்கிற மிகப்பெரிய மாணவர்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியை கொண்டு வந்திருக்கிற ஒரு திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம். அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு நாங்கள் உயர்கல்விக்கு ஆயிரம் ரூபாய்ங்கிறது இந்தியால எங்கேயுமே இல்லையே.
ஆயிரம்
நம்முடைய ஒன்றிய தலைவர் சொல்வார்ல, நான் பேட்டி பட்டாவ் பேட்டி பச்சாவ் அப்படின்னு. பெண் குழந்தைகளுக்காக என்ன செய்யறாங்க? ஒண்ணுமே செய்யல. சரி, மாணவர்களுக்காக என்ன செய்யறாங்க? திரும்ப திரும்ப விஸ்வகர்மா திட்டத்தை தான் கொண்டு வராங்க. விஸ்வகர்மா திட்டம் என்பது என்ன? குலக்கல்வியை கொண்டு வருவது. நீ ஸ்கூலுக்கு முடிச்ச உடனே காலேஜ் போகாத, உயர்கல்வி போகாத, உங்க அப்பன் செய்த தொழிலை நீ செய், உங்க அப்பா மலைக்குழியில இறங்கினா நீ அதை செய்ய, உனக்கு நான் நிதி உதவி தர்றேன், உங்க அப்பா செருப்பு தைச்சா நீயும் அதையே செய், உனக்கு நான் நிதி உதவி தர்றேன் அப்படின்னு சொல்லுகின்ற ஒன்றிய அரசு வேண்டுமா? அல்லது உன்னுடைய அப்பா என்ன தொழில் செய்தாலும் பரவாயில்லை, நீ கல்லூரி படி, மேல் கல்வி படி, உனக்கு நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன், அதற்கப்புறம் உனக்கு தொழில் செய்வதற்கும் நாங்கள் மானியம் கொடுக்கிறோம் என்று நம்முடைய தமிழக முதல்வர் சொல்கிறார் என்றால் எது மக்கள் நல கூட்டணி, எது மக்கள் விரோத கூட்டணிங்கிறத இதுலயே கண்டுபிடிக்கலாம்ல. அது மாதிரி ஏழு வர்ணம் வானவில் வர்ணத்துல நம்முடைய நிதிநிலை அறிக்கை இருந்தது. நம்முடைய ஒன்றியத்துல நிதியமைச்சர் கொடுத்தது வெள்ளை அறிக்கைன்னு சொன்னாங்க. வெள்ளை அறிக்கைன்னா வெறும் ஒயிட் பேப்பர், எம்டி பேப்பர். அதுல திரும்ப திரும்ப அவங்க எங்க போனாங்க, காங்கிரஸ் பண்ண தப்பு, காங்கிரஸ் பண்ண தப்பு அப்படின்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல அவங்க வந்தப்போ என்ன சொன்னாங்க, காங்கிரஸ் செய்த தவறுகளை நாங்கள் செய்ய மாட்டோம், உங்களுக்கு வேறு விதமான இந்தியாவை உருவாக்கி காட்டுவோம்னு சொன்னார்ல.
ஆமா.
இப்ப எதுக்கு எதுக்கு எடுத்தாலும் பிள்ளையார் சுழி போடுற மாதிரி காங்கிரஸ், நேரு இதையே சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க சொன்ன அந்த புதிய இந்தியா எங்க போச்சு?
இல்ல
நீங்க காங்கிரஸ் மாதிரி இருக்க மாட்டோம்னு தானே வந்தீங்க. இப்போ இந்த மேயர் தேர்தலுக்கு கூட என்ன தெரியுமா சொல்றாங்க, இந்திரா காந்தி பீரியட்லயே இந்த மாதிரி ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறாங்க. நீங்க தானே உத்தரவாதம் கொடுத்தீங்க, நாங்க ஊழல் பண்ண மாட்டோம், காங்கிரஸ் பீரியடோட தவறுகளை செய்ய மாட்டோம். அப்புறம் எதுக்கு நீங்க உத்தமரா இருந்திருக்க வேண்டியதானே, நீங்க ஊழல் பண்ணாம இருந்திருக்க வேண்டியதானே? நாங்க என்ன தெரியுமா புரிஞ்சுக்கிட்டோம் தப்பா, இவர் ஊழல் பண்ண மாட்டாரு உத்தமரா இருப்பாருன்னு பிரதமர் சொன்னப்போ சரி எல்லாரையும் அப்படி மாத்துவார் போல இருக்கு அப்படின்னு நினைச்சோம். அப்படி இல்ல அவர் சொன்னது, நீங்க யாரும் பண்ணாதீங்க, எல்லா ஊழலையும் ஒட்டுமொத்தமா நாங்க பண்றோம், we are the total proprietorship.
இல்ல அப்படி ஒரு குற்றச்சாட்டு இன்னும் வைக்கப்படவில்லை. ஒரு நீதிமன்றத்துல போகலையே. நீங்க மோடி ஒரு பெரிய ஊழல் செஞ்சுட்டாரு அப்படின்னு இல்ல குறிப்பிட்டு.
ஐயோ, இது பெரிய ஜோக் ஆஃப் the decade அல்ல, joke of the century. My goodness, எப்படி இது மாதிரி சொல்ல முடியும்? ஒண்ணும் இல்ல, கச்சா எண்ணெய், நான் வெளிப்படையா பேசுறேன்பா, அந்த மிகப்பெரிய ஊழல் எத்தனை பூஜ்ஜியம் போடுறதுன்னு எங்களுக்கு தெரியல அப்படிங்கிற ஊழல் எல்லாம் விட்டுருங்க. கச்சா எண்ணெய் உலக மார்க்கெட்ல விலை குறைஞ்சா கூட இந்தியாவுக்கு அந்த கச்சா எண்ணெய் வரும்போது தன்னுடைய நண்பர்களுக்கு உதவி செய்வதற்காக, சகாயம் செய்வதற்காக கப்பல்ல இருந்து அந்த கச்சா எண்ணெய் இந்திய மண்ணை தொடும் போதே அதை விலை உயர்த்தி உலக மார்க்கெட்ல கச்சா எண்ணெயோட விலை குறையுது. ஆனா அதோட லாபத்தை நமக்கு கொடுத்துருக்காரா? நீங்க எவ்வளவு ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறீங்க? எவ்வளவு ரூபாய்க்கு உங்க வீட்டுல கேஸ் வாங்குறீங்க? உஜ்வாலா திட்டம்னு குடுக்குறாருல, அந்த உஜ்வாலா திட்டத்துல ஏழை பெண்களுக்கு நான் இலவசமா கொடுக்குறேங்கிறாரு. நடுத்தர பெண்கள் எங்க போனாங்க? அவங்க மட்டும் எங்க? அவங்க வீட்டு வாசல்ல பனங்காய்ச்சி மரம் இருக்கா? இவர் வச்சிருக்கிற அந்த ஹைக்குடு விலைக்கு கேஸ் வாங்குறதுக்கு எல்லார் வீட்லயும் அந்த மாதிரி கஷ்டமா தானே இருக்கு. இது வந்து கண்ணு முன்னாடி நடக்கிற ஊழல். நீங்க ஏன் இதை ஒரு ஊழலை பார்க்க கூடாது? லீகலைஸ்டு லூட்டுன்னு ஒரு வார்த்தையை சொல்றோம்ல, அந்த லீகலைஸ்ட் லூட்டு நம்முடைய பொதுமக்களிடமிருந்து பணத்தை பிடுங்கி பிடுங்கி தன்னுடைய நண்பர்களுக்கு கொடுக்கிறார் என்பது ஊழல் இல்லையா? அவர் செய்கிற மற்ற ஊழலையெல்லாம் அப்புறம் பார்க்கலாம்.
அதே மாதிரி ஃப்ரீ ட்ரேடு, எல்லா நாடுகளோடும் ஃப்ரீ ட்ரேடு அந்த ஒப்பந்தம் போட்டதுனால இப்போ அந்த இஸ்லாமிய தேசங்கள் கூட இங்கே மசூதிகள் இடிக்கப்பட்டாலும் அதை பற்றி ஒரு வார்த்தை பேசுவதில்லை. ஏன்னா இப்ப எல்லா தேசங்களும் அப்படி ஆயாச்சு. எல்லா உலக தலைவர்களும் எங்களுக்கு எங்களுடைய வாணிபம் தான் முக்கியம், எங்களுடைய பொருளாதாரம் தான் முக்கியம், கொள்கை என்பது கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து நிக்கிறாங்கன்னா இவர் செய்த ஊழலால் தான். ஒவ்வொரு மா ஒவ்வொரு தேசத்துக்கும் போய் ஒவ்வொரு நாட்டுக்கும் போய் ஒப்பந்தம் போட்டு அதெல்லாம் பொதுமக்களுக்கு வந்ததா? அவரோட நண்பர்களுக்காக தானே போய் ஒப்பந்தம் போடுறாருங்க. இதெல்லாம் ஊழல்ல வராதானே?
இதெல்லாம் அந்த தேர்தலில் பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா. அதைத்தான் நாங்க திரும்ப திரும்ப உரக்க பேசி கொண்டிருக்கிறோம் பொதுமக்களுக்கு புரிகின்ற மொழியில். அதனாலதான் நான் கேஸையும் பெட்ரோலையும் சொல்றேன். ஏன்னா மாபெரும் அந்த ஹிண்டன்பர்க் ஊழல்லாம் சொல்ல போனோம்னு எங்க ஷெல் கம்பெனினா அவங்களுக்கு என்னன்னே புரியாது, படித்தவர்களுக்கே புரியாது.
சாதாரணமான பிரச்சனைகள்ல இருந்து கொண்டு போனாதான் தெரியும்.
அவங்களுக்கு சொல்ல அவங்க வாழ்க்கையில தினம் தினம் அடிபடுகின்ற பிரச்சனைகள் இருக்குல்ல. ஒரு ஒவ்வொரு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புன்னாரு, அப்புறம் சொன்னா you don't be job seekers, you be job கிரியேட்டர்ஸ்ன்ட்டாரு. Job கிரியேட்டர்ஸ்னா பக்கோடா விற்கிறதும் வடை விற்கிறதும் போண்டா விற்கிறதும் தான் வேலை, டீ விற்கிறது தான் வேலை.
எம்எஸ்எம்இ செக்டார் எவ்வளவு சொன்னாங்க மேடம்?
எம்எஸ்எம்இ செக்டர்ல டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் எத்தனை பேர் தற்கொலை செய்து கொண்டார்கள்ங்கிற அந்த ரிப்போர்ட் இருக்கு அவங்கள்ட்ட. எம்எஸ்எம்இ செக்டார்ல இருக்கிறவங்க இப்ப கூட இந்த வெள்ளம் வந்தது இல்ல நம்ம தமிழ்நாட்டுல, அந்த புயல் மிக்ஜாம் புயல், அப்புறம் தென் தென் தமிழகத்தில் அந்த வெள்ளம், அப்போது எத்தனை சிறு முத சிறு குறு முதலாளிகள், சிறு குறு தொழிலதிபர்கள் தங்களுடைய வாழ்வாதாரங்களை இழந்தார்கள்னு தொழிலதிபர்கள் சங்க தலைவர் பேசியிருக்கார். எங்களுக்கான கடன் உதவி எதையுமே ஒன்றிய அரசு அறிவிக்கவே இல்லை. அந்த மாதிரி கடன் உதவி அறிவிக்காமல் நாங்கள் எங்களுடைய தொழிலை செய்ய முடியாமல் வாங்கிய கடனை திருப்ப கொடுக்க முடியல. அந்த மாசத்து இஎம்ஐ கட்டணும், ஆனா எங்களோட ஃபேக்டரியை நாங்க ரன் பண்ண முடியலன்னு அவர்கள் கதறிய கதறெல்லாம் ஒன்றியத்துக்கு காதிலே கேட்கல. ஆனா நம்முடைய முதல்வர் அவர்களுக்கான மொரட்டோரியத்தை அறிவிச்சார் தெரியுமா? இந்த வெள்ளத்துக்கு அப்புறம் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட நிதி உதவி கொடுக்கலைனாலும் நம்முடைய முதல்வர் மாரட்டோரியம் அறிவித்தார் அவர்களுக்காக. அது மாதிரி கடன் அடுத்த மாதம் கட்ட வேண்டிய இஎம்ஐ நீங்க கட்ட வேண்டாம், உங்களுக்கு மூன்று மாத காலம் ஆறு மாத காலம் நாங்கள் விடுப்பு கொடுக்கிறோம், மாநில அரசே அதுக்கான இதை கொடுத்துருச்சு.
மாநில அரசு அதுக்கான உத்தரவாதத்தை கொடுத்தாங்க.
ஆஹ் இதெல்லாம் எப்படி?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.